வாழ்க வையகம். நண்பர்களே, yoga மாஸ்டர் திருமதி உமா பாரதி அவங்கள வச்சு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு யோகா கிரியாங்கிற பேரில் விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த yoga சென்டருக்கு நேரில் போக நேரம் இல்லாதவங்க, வாழ்க்கையில் யோகான்னா என்னன்னே தெரியாதவங்க, இல்லை ஏற்கனவே yoga செஞ்சுட்டு இருந்து விட்டவங்க, இல்லை தனியாக பண்ணுறதுக்கு பிடிக்காதவங்க, முடியாதவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம்.
நம்ம வாழ்க்கையில் ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி ஓடிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம யாராவது நமக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போ தான் நம்ம நம்ம வந்து நல்ல பாதையில் போகிறோமா இல்லையா நமக்கு தெரியும்னு. நீங்கள் yoga பயிற்சி தினம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய யோகம் வந்து உங்களோடயே இருந்து உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ ஒரு படி தாண்டி போய்கிட்டே இரு, நீ எந்த இடத்துலையும் வந்து சோர்ந்து போகாத, நான் உன் கூடவே இருக்கிறேன்ற யோகம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். உங்களுடைய கோல் வந்து நீங்கள் நல்லா அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்பது வள்ளுவன் வாக்கு. நோய்கள் வருவதற்கு முன்பு இந்த உடலை காப்பதற்கும், நோய்கள் வந்த பின்பு இந்த உடலை கட்டுக்குள் வைப்பதற்கும், இனி நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் yoga ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாங்க. சுரப்பிகள் நன்கு வேலை செய்யுங்க. நம்ம தைராய்டு சுரப்பி, தைமஸ் சுரப்பி, கணையம் அனைத்தும் நன்றாக வேலை செய்யும். அதனுடைய வேலையை ஒழுங்காக செய்யும். ரத்த ஓட்டம் நல்லா போகும், ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மன வலிமை, திட வலிமை, மன வலிமை கிடைக்கும், உடல் வலிமை கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், ஃபோக்கஸ்டு மைண்டு, இளமையை இன்னும் தக்க வைத்து கொள்ளலாம், என்றுமே சுறுசுறுப்பாக இருக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் டே ஃபுல்லாக உங்களுடைய ஒர்க்கை சோர்ந்து போகாமல் செய்யலாம். இவ்வளவு பலன் கொடுக்குற ஒரு ஆசனங்கள், yoga பயிற்சியை நம்ம கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கு இல்லையா? ஒரு சில பயிற்சி பண்ணாவே போதும். எண்பத்தொம்போது லட்சம் இருக்குது, அத்தனையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, பாடல்கள் மூலம் சொல்லியிருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நமக்கு என்ன பலன் இருக்குன்னு. எச்சி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றுவன் உதிக்கும் குறியதுவாமே. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதன் ஏதோ ஒரு சில ஆசனத்தில் அமர்ந்து சில yoga பயிற்சிகள் செய்பவனுக்கு கூற்றுவன்னா யமன், யமன் கூட நெருங்க பயப்படுவான். எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. இன்னைக்கு நேற்று எழுதுனதெல்லாம் இல்லை. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உடலை அறிஞ்சு அவங்க வந்து உண்மையை எழுதி வச்சிருக்காங்க. நம்மளுடைய கெண்டைக்கால் தசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெண்டைக்கால் தசை தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக அதை மேன்மைப்படுத்தக்கூடியது. அந்த கெண்டைக்கால் தசை நல்லாவே ஸ்ட்ராங் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு அந்த கெண்டைக்கால் தசை தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
யார் யார் இது பண்ணக்கூடாதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏதாவது முட்டியில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, பின்ன ஸ்பைனில் ஏதாவது வலி, முதுகு வலி ஏதாவது இருக்குது, கண்டிப்பாக யோகாசனம் பண்ணும் பொழுது எல்லா அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் உண்டு, பர்மனன்ட் தீர்வு உண்டு. ஆனால் வலி இருக்கும் பொழுது உங்களுடைய வலிக்கு தகுந்த மாதிரி மெதுவாக ஆரம்பித்தால், மெதுவாக செஞ்சால் போதும். நம்ம வலி இல்லாதவங்க கொஞ்சம் காலை ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க, நீங்கள் மெதுவாக ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா போதும். நாளடைவில் சிறிது சிறிதாக அந்த வலிகள் மறையும். ஆனால் வலிகள் அதிகமாக இருக்கும் பொழுது கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஆரம்பிச்சுக்கலாம். எந்த ஒரு ஆசனங்கள் பண்ணும் பொழுதுமே அதற்கு தயார் நிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் கண்டிப்பாக அவசியம். முத்திரைகள் செய்தால் மாத்திரைகள் விலக்கலாம். எவ்வளோ ஒரு நல்ல பழமொழி பாருங்க. அது தற்போதைய பழமொழிங்க. ஆனால் அந்த காலத்திலே குழந்தைய, சின்ன குழந்தைய பாருங்களேன், உங்க கை வந்து இப்படிதான் வச்சிருக்கோம். நீங்க இது இப்படி விரிச்சிங்கன்னா மறுபடியும் இப்படி கொண்டு போயிருங்க. இது என்னது? ஆதி முத்ரா. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவது, ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகப்படுத்துவது. குழந்தைக்கு தெரியுமா? பிறந்த குழந்தை தூ இப்படி எடுத்து பாருங்க, எடுக்காது, மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கும் அந்த கை இப்படி. பார்த்து பாருங்க, நல்லா பாருங்க. அதுதான் ஆதி முத்ரா, சுவாசத்தை அதிகப்படுத்துவது. இந்த மாதிரி முத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பலன்கள் இருக்கு. அது அஞ்சு நிமிஷம் பண்ணலாம், பத்து நிமிஷம் பண்ணலாம். உங்களுடைய பொசிஷன் எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் தான் உட்காரணும்னு கிடை கிடையாது.
இந்த வகுப்பு பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறும்.
yoga மாஸ்டர் திருமதி உமா பாரதி அவர்கள் நடத்தும் யோகா கிரியா அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஈவெண்ட்டுக்கு போய் யோகா கிரியான்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த டேட் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செய்யலாம். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா, இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி எவ்வளோ வேணாலும் நீங்கள் கொடுத்துட்டு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இப்படி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கிடைக்கும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக, அதாவது வெப்சைட் மூலமாக மட்டும்தான் நீங்கள் புக் பண்ண முடியும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டிலிருந்து ஐந்து நாள் ஆன்லைன் மூலமாக yoga செய்யுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.